அனைவருக்கும் வணக்கம். பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து வாக்குறுதிகள் அளித்த vijay. அனைவரும் எதிர்பார்த்தபடி இன்று vijay கரூரில் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களில் 37 குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். அவர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளையும் வாரி வாரி வழங்கியுள்ளார். அது குறித்து இந்த காணொலியில் காண்போம். செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கூட்ட நெரிசலால் ஏற்பட்ட விபத்தில் இறந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் கூற tvk தலைவர் vijay இன்று மாமல்லபுரம் வந்து ஒரு ஓட்டலில் அவர்களை சந்தித்தார். உயிரிழந்த 41 குடும்பங்களில் 37 குடும்பத்தினரையும் அதே போல காயமடைந்து உயிர் பிழைத்த 110 பேரின் குடும்பத்தை சேர்ந்தவர்களையும் அவர் சந்தித்துள்ளார். வராமல் போன 4 குடும்பத்தார் ஏன் வரவில்லை, ஒருவேளை அவர்கள் வர மறுத்து விட்டார்களா என்பது போன்ற விவரங்கள் தெரியவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாக்குறுதிகளை அள்ளி வீசியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது மாதந்தோறும் 5000 ரூபாய் உதவி, அவர்கள் வீட்டில் நடக்கும் கல்யாணம் போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கும் உதவி, கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் என அனைத்துக்கும் உதவி செய்து எப்போதும் நான் உங்களுக்கு பக்கபலமாக துணை இருப்பேன் என பல்வேறு வாக்குறுதிகள் அளித்து அவர்களிடம் கண்ணீர் விட்டு கதறி மன்னிப்பு கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அவர்களிடம் கரூர் வராமல் சென்னைக்கு அழைத்து வந்ததற்கும் மன்னிப்பை கேட்டுக்கொண்டதாகவும் விரைவில் கரூரில் வந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பேன் என்று உறுதி அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே கரூரில் நடந்த விபத்துக்கு பிறகு மிக விரைவில் ஒரே மாதத்தில் சந்தித்தது போலவே அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலின் போது வாக்கு கேட்க கரூர் சென்று அப்படியே பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்து விட்டு வருவார் என்று நம்பலாம். அவர் கண்ணீர் விட்டு கதறினாரா என்பதெல்லாம் அதற்கான காணொலி ஏதாவது வெளியானால்தான் தெரிய வரும். ஒருவேளை கண்ணீர் விட்டிருந்தால் அவரை கருணையுள்ள மனிதர் என்று ஏற்றுக்கொள்ளலாம். அந்த கண்ணீர் கிளிசரின் விட்டு வந்ததாக இல்லாமல் இருந்தால் சரி. vijay அரசியலுக்கு வந்ததிலிருந்தே ஒன்றை நாம் கவனிக்க முடிகிறது. பெரும்பாலும் எல்லாமே ரகசியமாகவே இருக்கிறது. கூட்டத்தில் ஏற்பட்ட விபத்தில் ரகசியம், அங்கிருந்து ஓடி வந்ததில் ரகசியம், 4 நாட்கள் கழித்து காணொலி வெளியிட்டதில் ரகசியம், கரூர் செல்லாமல் இருந்ததில் ரகசியம், 20 லட்சம் ரூபாய் கணக்கில் போட்டதிலும் ரகசியம், அவர்களை அழைத்து வந்தது சந்தித்ததில் ரகசியம் என இந்த ரகசியங்கள் தான் ஏன் என்று புரியவில்லை. தான் வெளிப்படையாக நடத்தினால் கூட்டம் சேர்ந்துவிடும் என்பதை காட்டிக்கொள்வதற்காக இப்படி செய்கிறாரா? அதாவது vijayக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருப்பது போலவும் அவர் வெளியில் வந்தால் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் மாண்டு விடுவார்கள், அதனால்தான் பொது வெளிக்கு வராமல் இருக்கிறார் என்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த இப்படியெல்லாம் செய்கிறாரா என்பது தெரியவில்லை. அதே நேரத்தில் இங்கு இன்னொன்றையும் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். கரூரில் நடந்த விபத்துக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இந்த முதன்மை ஊடகங்கள் தந்த செய்தியும் ஒரு காரணம்.
அவர் வீட்டிலிருந்து எழுந்து விட்டார், பல் தேய்க்க பிரஷை எடுத்து பல் தேய்த்து கொண்டிருக்கிறார், வாய் கொப்பளிக்க நீரை கையில் பிடித்து விட்டார், பிடித்த நீரை வாயில் வைத்து விட்டார், இப்போது நன்றாக கொப்பளித்துக் கொண்டிருக்கிறார், இப்போது துப்பப் போகிறார், குளிக்கப் போகிறார், சோப்பு போடப் போகிறார், சோப்பு போட்டு விட்டார் என்றெல்லாம் நொடிக்கு நொடி அதிரடி என்ற பெயரையும் இவர்கள் செய்யும் அலப்பறைகளும் ஒரு காரணம். இவர்களின் டிஆர்பி ரேட்டிங்கிற்காக ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதால் கூட்டமும் கூடிவிடுகிறது. எனவே ஊடகங்கள் சுய கட்டுப்பாட்டுக்குள் நடந்து கொண்டாலே சில நிகழ்வுகள் இங்கு தவிர்க்கப்படும் என்பதை ஊடகங்களும் உணர வேண்டும். ஒரு செய்தியை வெளியிடுவதில் தவறில்லை. ஆனால் அது மட்டும்தான் செய்தி என்று அதனையே போக்கஸ் செய்வது எந்த வகையான ஊடக அறம் என்று தெரியவில்லை. சில நேரங்களில் ஆட்சியில் இருப்பவர்கள் அரசுக்கு எதிராக ஒரு நிகழ்வு நிகழ்ந்துவிட்டால் இந்த ஊடகங்களுக்கு வேறு வகையான செய்தியை கொடுத்து அது குறித்தே பேச வைத்து மக்களின் கவனத்தை திசை திருப்பி விடுவார்கள். இது காலங்காலமாக நடந்து வருகின்ற ஒன்று. எனவே கரூர் நிகழ்வுக்கு பல வகை காரணங்களில் ஊடகங்கள் அளவுக்கு அதிகமாக தரும் முக்கியத்துவமும் ஒரு காரணமாக அமைந்து விட்டது என்கிற உண்மையையும் அனைவரும் உணர வேண்டும். எனவே vijay கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், ஊடகங்கள் இனிமேலாவது பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதே பொது நிலையில் உள்ளவர்களின் முதன்மை கருத்தாக உள்ளது. எதிர்காலத்தில் கரூரில் நடந்த துயரத்தை போன்றதொரு இன்னொரு துயரத்தை இந்த நாடு சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்பதே நம் அனைவரின் எண்ணமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.